12ல சனி இருக்கும்போது வந்து தூக்கம் இல்லாமல் இருப்பது, என்ன இன்வெஸ்ட்மெண்ட் போட்டாலும் அது இழப்பது, ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். சில பேருக்கு ஆக்சிடென்ட்ஸோ, கீழே விழுந்து அடிபடுறதோ, வேலையும் கிடைச்சிரும், வேலை விஷயமா அலைய வைப்பாரு. அம்மா ரெஸ்ட் எடுக்கலாம் அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா சில பேருக்கு என்னன்னா ஆர்குமெண்ட்ஸ் இருக்கும், சில பேர் கோர்ட் கேசஸ் வரைக்கும் போவாங்க. ஹையர் நாலேஜ் நீங்க கெயின் பண்றதுல தடைகளை கொடுப்பாரு. மீன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மீன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் 2023 ஜனவரியிலிருந்து உங்களோட 12ஆம் வீட்டில் வந்து பெயர்ச்சி ஆயிட்டு வராரு. இப்போ இந்த மாதம் 29ஆம் தேதிக்கு அப்புறமா 12ஆம் வீட்டை விட்டுட்டு வந்து ராசிக்குள்ள வரப்போறாரு சனீஸ்வர பகவான். ஸோ இங்க சனீஸ்வர பகவான் ராசிக்குள்ள வரும்போது என்ன பண்ணி விடுவாருன்னா, 12ல சனி இருக்கும்போது வந்து தூக்கம் இல்லாம இருப்பது, என்ன இன்வெஸ்ட்மெண்ட் போட்டாலும் அது இழப்பது, அப்படியே கொஞ்சம் ஒரு சில பேர் வந்து அப்பாவித்தனமா ஏமாறுறது, பண வகையில ஏமாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கும், தூக்கமே இல்லாம போயிருக்கலாம். ஸோ அதிலிருந்து என்னன்னா இப்போ கொஞ்சம் காப்பாற்றுவார் சனீஸ்வர பகவான், கொஞ்சம் ஓரளவுக்கு ரிலீஃப் சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே நீங்க உங்க பிசினஸ்ல கூட சூப்பரான லாபங்கள் கிடையாது, பட் என்னன்னா ஓரளவுக்கு நஷ்டத்திலிருந்து வெளியே வர்ற மாதிரியான டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ ராசியில இருக்கிற சனீஸ்வர பகவான் என்ன பண்ணுவாருன்னா பாடியை எஃபெக்ட் பண்ணுவார். ராசி என்ன நம்ம பாடி, நாம பாடியை வந்து எஃபெக்ட் பண்ணுவார். எந்த வகையில் ராசி பாடியை எஃபெக்ட் பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். சில பேருக்கு ஆக்சிடென்ட்ஸோ, கீழே விழுந்து அடிபடுறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாம். சில பேருக்கு இது எதுவுமே நடக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. சில பேருக்கு எப்படின்னா பாடியை வந்து அலைய வைப்பார், வேலை விஷயமா, தொழில் விஷயமா. ஃபார் சப்போஸ் நீங்கள் ஒரு ஜாப் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் வீடு எங்கேயோ செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்கும், மிட்டு சென்னையில் வந்து உங்களோட ஆஃபீஸ் இருக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் டெய்லி 1 hour 1.5 hour travel பண்ணிவிட்டு திரும்பி 1.5 hour travel போகிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே என்ன பண்ணீங்கன்னா மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 hours ஜெர்னியாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே என்ன பாடி டயர்ட் ஆகுது. ஓகே, ஸோ பாடியை வந்து கம்ஃபர்டபுளாக இருக்க விட மாட்டார் சனீஸ்வர பகவான். சும்மா இப்போது எந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்னா, இந்த வருஷம் வந்து உங்களுக்கு குருவோட பலம் கூட கிடைக்க போகுது ஓரளவுக்கு. அர்த்தாஷ்டம் குரு இருந்தாலும் அது உயர் பயிற்சி அப்போ சொல்வேன். ஸோ இந்த டைம் பீரியட்ல எப்படின்னா உங்களுக்கு தொழில் கிடைச்சிரும். இப்போ வரைக்கும் என்னன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, ஒரு ஃபோட்டோ ஸ்டூடியோ இல்லாட்டி வேற ஏதோ ஒரு வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, யாருமே வரவே இல்லை, இப்போ வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் கிடைக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு வந்து நிறைய வேலை கிடைச்சிரும். எப்படின்னா இப்போ இந்த நைட்டு வந்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் ஒரு கல்யாணம் இருந்தால் நாளைக்கு காலையில் தாம்பரத்தில் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் இருக்கும். ஸோ அந்த கல்யாணம் முடிச்சுட்டு வந்துட்டு ஒரு 2 or 3 hours தூங்கிட்டு அதுக்கப்புறம் திரும்பி தாம்பரம் போக வேண்டியிருக்கும். அப்படி வேலையும் கிடச்சிரும், வேலை விஷயமா அலைய வைப்பார். ஆமாம், ரெஸ்ட் எடுக்கலாம் அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் ஆகிட்டு இருப்பீங்க இந்த டைம் பீரியடில். ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் ஆனால் நல்லது தான். எதுக்குன்னா போன 2.5 இயர்ஸாக உங்களுக்கு வந்து வேலையும் இருக்குது, தூக்கமும் இல்லை, தேவையில்லாமல் நமக்கு எந்த ஒரு என்ன ஒரு இது கூட இல்லை, வருமானமும் இல்லை அன்ற அவங்களுக்கு என்னன்னா வேலையும் இருக்குது, வேலையில் வந்து ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்குது, வருமானமும் வர்றதுன்றது பெஸ்ட்டு தானே. ஸோ இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு ப்ரொஃபஷ்னல்லி கொஞ்சம் நல்லவாக தான் இருக்குது. பட் என்னன்னா ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும் பாடி வந்து. அப்படியே இப்போது சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஹெல்த் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்க வேண்டி இருக்கும். முக்கியமாக குழந்தைங்களுக்கு. எதுக்குன்னா குழந்தைங்களுக்கு தொழில் இருக்காது இல்லையா, அவங்க வந்து போய் படிக்கிறது தான் அவங்களோட தொழில். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வரும். சில குழந்தைங்களுக்கு வந்து என்னென்னா பேர்ன்ட்டு, கையில் பர்ன் ஆகுறதோ இந்த மாதிரி எதாக இருந்தாலும் கொஞ்சம் கையில் அடிபடுறது, காலில் அடிபடுறது, முக்கியமாக வந்து முட்டியில் அடிபடுறது, கை ஃப்ராக்சர்ஸ் ஆகிறது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. ஸோ உங்கள் வீட்டில் மீன ராசி குழந்தைங்க யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்களே ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. அப்படியே உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியடில் வந்து இந்த ராசியிலிருந்து சனீஸ்வர பகவான் என்ன செய்வாருன்னா இந்த மூணாம் வீட்டு மேலே பார்வை வைப்பார். இப்போ ராசியில் இருக்கார் சனீஸ்வர பகவான். கொஞ்சம் பயமாக பதட்டமாக இருப்பீங்க, தைரியம்ன்றது குறைவாக இருக்கும். எதுக்குன்னா ராசியில் ராகு இருந்தாலும் ராசியில் சனீஸ்வர பகவான் இருந்தாலும் அவங்களுக்கு பயம் பதட்டம்ன்றது ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இப்போ ராசிக்கு வந்திருக்காரு. அப்படியே மூணாம் வீட்டு பர்த்ருஸ்தானம் தைரியஸ்தானத்து மேலே பார்வை வச்சுட்டு தைரியத்தை வந்து இறைச்சி விடுறாரு. இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் உங்களுக்கு பதட்டமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. சும்மா எதுவுமே நடக்காது, இருந்தாலும் கொஞ்சம் டென்ஷன் பட்டுட்டு இருப்பீங்க, நாளைக்கு என்ன நடக்கும்ன்ற ஒரு ஃபீலிங் இருக்கும். சில பேருக்கு அதே பார்த்தீங்கன்னா சில பேருக்கு கான்ஃபிடன்ஸ் கூட வரும். எஸ்பெஷலி உங்கள் ஜாதகத்தில் சனி நல்ல ஒரு இடத்துல இருக்காங்கன்னா, அதுவும் லக்னத்தில் சனி, மகர லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, லக்னத்தில் சனி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ராசியில் சனி வரும்போது சில பேருக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் கூட ஏறிடும். இப்போது இந்த 3 மேலே பார்வை வச்ச சனி என்ன பண்ணுவாருன்னா, இளைய சகோதரர் சகோதரிகளை கூட ஏதாச்சும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் நடக்கலாம். சில பேருக்கு வந்து என்னன்னா முக்கியமாக ஜெர்னிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புண்டு. எங்கே இது shorter journeys or longer journeys நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே இந்த டைம் பீரியடில் ஏதாச்சும் ஒரு ஷார்ட் டேர்ம் கோர்ஸ் இந்த மாதிரி படிக்கிறதுக்கு கூட நீங்கள் வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ராசியிலிருந்து 7ஆம் வீட்டு மேலே பார்வை வச்சுட்டு இருக்காரு சனீஸ்வர பகவான். 7ஆம் வீடுன்னா உங்களோட லைஃப் பார்ட்னருக்கு சம்மந்தப்பட்ட வீடு. இந்த டைம் பீரியடில் சில பேருக்கு கட்டாயமாக கல்யாணம் நடக்கும். மீன ராசிக்காரங்க யாராச்சும் வந்து கல்யாணத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கட்டாயமாக கல்யாணம் நடக்கும். அப்படியே இந்த டைம் பீரியடில் நடந்த கல்யாணம் வந்து ஸ்டேபிளான லாங் லாஸ்டிங் மேரேஜாக இருக்கும். புருஷன் மனைவிக்கு இப்போ ஃபார் சப்போஸ் உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் வீட்டு அதிபதி 7லையோ 7ஆம் வீட்டுக்கு 6ஆம் வீட்டுக்கு ஏதாச்சும் ஒரு சம்மந்தம் இருந்தால் சில பேருக்கு என்னென்னா ஆர்குமெண்ட்ஸ் இருக்கும். சில பேர் கோர்ட்டு கேசஸ் வரைக்கும் போவாங்க. ஆனால் இப்போ 7ல பார்வை வச்சிருக்காரு இல்லையா சனீஸ்வர பகவான். ஸோ இந்த டைம் பீரியடில் ஒரு மேரேஜ் ஆனால் என்னன்னா லாங் லாஸ்டிங் மேரேஜாக நிற்கும். அது எவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே சரி கடைசி வரைக்கும் கூட நிற்பீங்க, அந்த மாதிரி மேரேஜாக இருக்கும். பட் 7 மேலே பார்வை வச்சுட்டு சனீஸ்வர பகவான் என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஒரு சிலருக்கு என்னன்னா உங்களோட மனைவி கூடயோ இல்லாட்டி புருஷன் கூடயோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. இல்லை மனைவி புருஷனு பிரிஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இப்போ ஃபார் சப்போஸ் நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபு இங்கே இருக்கீங்க, இல்லாட்டி நீங்கள் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, வீட்டில் இருந்தே ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஹஸ்பண்டுக்கு வேற ஒரு இடத்துல வேலை கிடைச்சிருக்குது. ஸோ அதன் சார்பாக அவர் வந்து டெய்லி ஜெர்னிஸ்ன்றது பண்ண வேண்டி இருக்கும். ஸோ அப்படி லாரி டிரைவராகவோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ லாரி டிரைவர்ஸும் ஒரு 2 மாதம் 3 மாதம் வந்து அவங்க வீட்டில் இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து லோடு எல்லாமே வந்து ஏற்றிக்கிட்டு அந்த அந்த ஸ்டேட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கலாம். இல்லை ஹஸ்பண்டுக்கு வேற ஒரு இடத்துல வேலை கிடைச்சிட்டு போகலாம், அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஸோ இல்லை கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்து நடுவில் கொஞ்ச நாள் பேசிக்காமல் இருப்பது, ஒரு கேப் பண்ணுறது தெரியறதுக்கு வாய்ப்புண்டு. ஆனால் சனி இங்கே நல்லது கூட செஞ்சிட்ருக்காரு உங்களுக்கு. என்னன்னா இந்த டைம் பீரியடில் ஒரு கேப் வந்தாலும் திரும்பி பேட்சப் ஆகிடுவீங்க. அது எப்படின்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அது மூலமாக நீங்கள் இன்னும் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கான சுச்சுவேஷன். எதுக்குன்னா ராசி மேலே 7 மேலே பார்வை வச்சிருக்காரு இல்லையா சனி. ஸோ ஸ்டேபிளான மேரிட்டல் லைஃப்ன்றது கொடுப்பாரு. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாலுமே சரி திரும்பி இப்போ உட்கார வச்சு இதோ பாருமா இப்படி நடந்துருச்சு, நான் அப்படி பண்ணிட்டேன், என்னோட தான் தப்பு, மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டு கேட்குறதோ, இல்லாட்டி நீ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டேன்னு சொல்கிறதோ. ஸோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸை சார்ட் அவுட் பண்ணிட்டு இன்னொருத்தங்க மூலமாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தால் இனிமேல் நம்ம இன்னொருத்தங்களோட பேச்சு கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ளே சார்ட் அவுட் ஆகிட்டு ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் வர ஒரு டைம் பீரியடுன்னு கூட சொல்லலாம். எதுக்குன்னா ஸ்டேபிள் மேரிட்டல் லைஃப் கொடுக்குறாரு இல்லையா. ஸோ கெட்டதுமே நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது கூட நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இப்போ ராசியிலிருந்து 9ஆம் வீட்டு மேலே பார்வை வச்சுட்டு இருக்காரு சனீஸ்வர பகவான். ஃபாதர் கூட ஏதாச்சும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கலாம். இந்த டைம் பீரியட்ல உங்கள் ஃபாதர் ஏதாச்சும் லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ் பண்ணலாம், இல்லாட்டி நீங்களே லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ்ன்றது பண்ணுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். எதுக்குன்னா முக்கியமாக ராசியிலிருந்து சனீஸ்வர பகவான் வந்து 7ஆம் வீட்டு மேலே பார்வை வச்சிருக்காங்க. 7ஆம் வீடு purpose related work, foreign travel. அப்படியே ஒன்பதாம் வீடு பார்த்தீங்கன்னா லாங் டிஸ்டன்ஸு ஜெர்னிஸு. ஸோ இங்கே மூணாம் வீடு பார்த்தீங்கன்னா மூணாம் வீடு மேலே பார்வை வச்சிருக்காரு. மூணாம் வீடு ஷார்ட் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸு. ஒரு சிலருக்கு வந்து வெளிநாட்டுக்கு போகிற அமைப்புன்றது கூட வர்றதுக்கான வாய்ப்புண்டு மீனராசிக்காரங்களுக்கு. முக்கியமாக கல்ஃபு இந்த மாதிரி போகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். எதுக்குன்னா கல்ஃப் எல்லாமே வந்து மோஸ்ட்லி இந்த சனி கீழே தான் வரும். அது என்னன்னு சொல்லிட்டு அப்புறமா சொல்கிறேன். அவங்க வந்து இந்த ஐரன் ஓர் ஆகட்டும், கோல்டு மைன்ஸு, மைனிங்ஸு, இதெல்லாம் ஆயில் எல்லாமே வந்து சனி கீழே தான் வரும். ஸோ கல்ஃபு கண்ட்ரிஸ் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு மேஜர்லி கல்ஃப் கண்ட்ரிஸ் போகிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே இந்த சனி அப்படியே வந்து யாராச்சும் கான்ட்ராக்ட் லேபராக போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி கான்ட்ராக்ட் லேபராக போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டைம் பீரியடில் போகிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அப்படியே ஹையர் நாலேஜ், இப்போது ராசியில் மீனத்தில் வந்திருக்காரு சனீஸ்வர பகவான். மீனம் வந்து என்னென்னா ஆன்மீகத்துக்கு சம்மந்தப்பட்ட வீடு. அங்கிலிருந்து ஒன்பதாம் வீட்டு மேலே பார்வை வச்சிருக்காரு. ஹையர் நாலேஜ் கெயின் பண்ணுறதுக்கு இது நல்ல time period. But higher knowledge நீங்கள் கெயின் பண்ணுறதுல தடைகளை கொடுப்பார். இப்போ ஃபார் சப்போஸ் நீங்கள் ஒரு நல்ல குருவே தேடிட்டு இருப்பீங்க, பட் அந்த குரு தேடலில் வந்து ஒரு தடைகள் வரும். அந்த மாதிரி சூழ்நிலைகள் வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். இது இந்த மீன ராசிக்காரங்களுக்கான சனி பெயர்ச்சி பலன். இப்போ மீன ராசிக்காரங்களுக்கு என்னென்ன ரெமெடி பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மீன ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் பயம் பதட்டம்ன்றது ஏறுதுங்க. அதுக்காக ஆஞ்சநேயருக்கு விளக்கேற்று வச்சுட்டு வந்து ஹனுமான் சாலிசா ஒன்று படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், தைரியமும் அமைஞ்சிரும். அப்படியே ஏழரை சனி பிரச்சனை முடிகிற வரைக்கும் நீங்கள் வந்து டெய்லி ஒரு 15 to 20 minutes வந்து நீங்கள் வாக்கிங் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, செருப்பு இல்லாமல். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல டைம் பீரியட்னு அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட்ஸ்ன்றது நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா சனீஸ்வர பகவான் காலில் இருப்பாங்க. ஸோ கால் வைப்ரேட் ஆகும்போது, காலுக்கு செருப்பு போடாமல் நடக்கும்போது சனீஸ்வர பகவானும் வைப்ரேட் ஆகிடுவாங்க. ஸோ நமக்கு கொடுக்குற தொல்லையே வந்து கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாங்க. இப்போ பாடியிலையும் ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு இருக்கிற வாய்ப்புண்டு. எவ்வளோ கொஞ்சம் பெட்டராக இருந்தாலும் 12ஆம் சனி விட 1ஆம் வீடு சனி பெட்டராக இருந்தாலும் ஏழரை சனி ஒன்று நடக்குது இல்லையா? ஏழரை சனி பர்சனல் லைஃப்பில் நம்மளை பாதிக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக வந்து நீங்கள் இந்த ரெமிடிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாக எல்லாமே போகும்னு சொல்லிட்டு சொல்லலாம். மற்றபடி இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு கெட்ட பலன்கள் கொடுக்கக்கூடாது, எல்லா விதமான நல்ல பலன்களை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வேஜனா சுகினோபவந்து.